புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேளாண்மை துறையில் தொடர்ந்து ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியை ZHAGARAM TV சேனலில் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரியசாமி இணை இயக்குநராக இருந்த காலகட்டத்தில் ஓரளவு அதிகாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் ஒரு நல்லுறவு இருந்தது, நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்தது. அதன் பிறகு ரவிச்சந்திரன் என்ற ஒரு இணை இயக்குனர் பொறுப்பு வகித்தார். அவர் இருந்த காலகட்டத்திலும் வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மத்தியிலும் விவசாயிகள் மத்தியிலும் சமூக ஆர்வலர்கள் மத்தியிலும் பத்திரிகையாளர் மத்தியிலும் நல்ல ஒரு உறவு முறை இருந்தது, நல்ல பழக்க வழக்கம் இருந்தது, தகவல் பரிமாற்றங்கள் இருந்தது. இப்பொழுது இணை இயக்குநராக இருக்கக்கூடிய அம்மையார் சங்கரலட்சுமி NOC திட்டத்திலே ஊழல் முறைகேடு, பணியிடை மாற்றத்திலே மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு, பல்வேறு விதை திட்டங்களில் ஊழல் முறைகேடு, ஊழலோ ஊழல் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். சங்கரலட்சுமி இணை இயக்குனர் அவர்கள் ஊழல் முறைகேடு செய்கிறார். இதனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளில் 3 சட்டமன்ற தொகுதிகளை கந்தர்வகோட்டை, ஆலங்குடி, திருமயம், அறந்தாங்கி உட்பட ஒரு 3-4 தொகுதியை திமுக இழக்கும். அதனால திமுக கவனத்தில் எடுத்துக்கொண்டு சங்கரலட்சுமி இணை இயக்குனர் மீது NOC திட்டத்தின் கீழும் பணியிடை மாற்றம் செய்ததன் கீழும் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மலையடிப்பட்டி என்ற ஒரு கிராமத்தில் பெருமாள் குளத்தில் உலர்களம் அமைத்து கொடுத்ததில் சட்டவிரோத செயல், நீர்வரத்து நீர்ப்பகுதிகளை செய்து கொடுத்திருக்கிறார். அதனால பெரும் ஊழல் குற்றவாளி என்று ZHAGARAM டிவியில தொடர்ந்து செய்தி வெளியிட்டோம். சரி, இப்ப நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் குன்றாண்டார் கோவில் வட்டாரத்தில் வேளாண்மை துறையில 5 உதவி வேளாண்மை அலுவலர்கள் உள்ளார்கள். ஒவ்வொரு வேளாண்மை அலுவலருக்கும் பண்ணைப்பள்ளி என்று சொல்லக்கூடிய வயல்வெளி பயிற்சிக்கு 30,000 ஒதுக்கப்படுகிறது. பண்ணைப்பள்ளி என்பது ஒவ்வொரு வருவாய் கிராமத்திற்கும் சென்று 30 விவசாயிகளை ஒருங்கிணைத்து வாரத்தில் 2 நாட்கள் பயிற்சி அளிக்கணும். அதாவது மாசத்துல 8 நாள் கொடுக்கலாம், அல்லது வாரத்தில் 2 நாள் மேனில கொடுக்கலாம். அந்த விவசாயிகளுக்கு வேலை சூழ்நிலை எப்படி இருக்கிறது, அதிகாரிகளுக்கு எப்படி சூழ்நிலை இருக்கிறது என்பதை பொறுத்து தொடர்ந்து 8 நாள் நடக்கலாம், அல்லது வாரத்தில் 2 நாள் நடக்கலாம். அப்படியான பயிற்சி நடக்க வேண்டும். மேற்படி பயிற்சியின் போது விவசாயிகளுக்கு மதிய உணவு, டீ காப்பி, மாலை பயிற்சிக்கான ஊக்கத்தொகை, மாலையும் டீ காப்பி தரணும், காலையிலையும் தரணும், பயிற்சிக்கான ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். பயிற்சியின் போது பேக்கு, தலைக்கு போடக்கூடிய தொப்பி, டீ ஷர்ட்டு வழங்க வேண்டும். பேக்குன்னா இப்போ குன்றாண்டார் கோவில்னு அதை எழுதணும், டீ ஷர்ட்னா குன்றாண்டார் கோவில்னு எழுதணும், திருமயம்னு எழுதணும், விராலிமலைன்னு எழுதணும். அந்த தெரிந்து கொள்வதற்காக 10 பேர், ஒரு 1000 பேர் நிற்கிற இடத்துல 100 பேர் நிற்கிறாங்க அப்படின்னா அந்த 100 பேர்ல குன்றாண்டார் கோயில்னு தெரியணும், திருமயம்னு தெரியணும். அதனால டீ ஷர்ட்டு, தொப்பி இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்றாங்க.
இதெல்லாம் கடைபிடிக்காமல் குன்றார்கோவில் வட்டார உதவி இயக்குனர் முத்துச்சாமி 10 விவசாயிகள் உட்கார வைத்து போட்டோ எடுத்துக்கொண்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு பண்ணை பயிற்சி அளித்து விட்டதாக பொய்க்கணக்கு எழுதி ஒவ்வொரு பண்ணை பள்ளிக்கும் ஒதுக்கப்பட்ட 30,000 கையாடல் செய்து ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார். அதில் பாதியை ஊழல் ராணியாக இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி இணை இயக்குனர் அவர்களுக்கு கொடுத்துவிட்டு மீதி தொகையை முத்துச்சாமி எடுத்துக்கொள்வார் என்று சொல்லப்படுகிறது. உதவி வேளாண்மை அலுவலர்கள் 5 பேரையும் சுதந்திரமாக செயல்பட விடுவதில்லை. இங்கதான் இருக்கான் சந்திரங்கிற மாதிரி இந்த உதவி வேளாண்மை அலுவலர்கள் நியாயமா செயல்படணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க கீழ்மட்டத்தில் விவசாயிகளுடன் நெருங்கி பழகக்கூடியவர்கள். உதவி வேளாண்மை அலுவலர்கள் குன்றார்கோவிலைச் சேர்ந்த 5 பேரை சுதந்திரமாக முத்துச்சாமி செயல்பட விடவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. குன்றார்கோவில் வட்டாரத்திற்கு சுமார் 10 பண்ணை பள்ளி 3 லட்சம் முதல் 4 லட்சம் வரை பயிற்சி அளிக்காமல் கையாடல் செய்திருக்கிறார். வருஷத்துக்கு 3 லட்சம் 4 லட்சம்னா அப்போ ஒரு வட்டாரத்துல மட்டும் எப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல மொத்தம் ஒரு 11 வட்டாரத்துல இருந்து 13 வட்டாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப இந்த ஊழல் முறைகேடுகளை எல்லாம் தட்டி கேட்க வேண்டிய அதிகாரிகள் பேசாம அமைதியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கும் இதுல பங்கு போகிறது. இதுல மேலைப்பட்டி விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று இமானுவேலு, ரூபட்டு, லூக்காசு, பன்னீரு, அருண் ரிச்சர்டு, அருள் பிரகாசம் போன்ற விவசாயிகள் தொடர்ந்து புரட்சிகரமாக குரல் எழுப்பி வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் முத்துச்சாமி அவர்களுக்கு கமிஷன் தரக்கூடிய எந்த ஒரு கேள்வியும் கேட்காதவர்களுக்கு அந்த ஊரில் பண்ணை பயிற்சி நடத்துவதாக கணக்கு எழுதி பணத்தை மோசடி செய்திருக்கிறார் முத்துச்சாமி என்று சொல்லப்படுகிறது. அதே போல இளஞ்செழியனுக்கு அடுத்தபடியாக முத்துச்சாமி அதிக அளவு ஊழல் செய்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இளஞ்செழியனை பத்தி ஏற்கனவே லகரம் பத்திரிகையில நம்ம செய்தியை போட்டிருந்தோம், லகரம் வலையொலியிலையும் நம்ம செய்தியை போட்டிருந்தோம். அந்த இளஞ்செழியனை விட சொட்டு நீர் பாசனத்துல எப்படி ஊழல் முறைகேடு செஞ்சு கோடிக்கணக்கில் சம்பாரிச்சாரோ அதுபோல இளஞ்செழியனை விட அதிக அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்யக்கூடிய அளவுக்கு வந்து விடுவார் முத்துச்சாமி என்று சொல்லப்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் அழைத்து கொண்டு திடீரென்று ஆய்வுக்கு வந்திருந்தால் சரி, சங்கரலட்சுமி தலைமையில, ஆதிசாமி இன்னும் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தலைமையில இப்ப திடீரென்று ஒரு ஆய்வுக்கு வந்திருந்தால் பயிற்சி அளிக்காமல் விவசாயிகளுடைய பணத்தை கொள்ளையடிப்பது வெளியே தெரிந்திருக்கும். ஆனால் அந்த ஊழல் முறைகேடுகள் தடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் கீரனூர் பகுதிக்கு சங்கரலட்சுமியோ ஜெயபாலோ ஆதிசாமியோ உமா போன்றவர்கள் வருவதாக தகவல் தெரிந்தால் கீரனூர் ஏழுமலையான் மிஸ்ஸில தேரடி அருகில் உள்ள அசைவ உணவு நடப்பன, ஊர்வன, பரப்பன, ஆடு, கோழு, மாடி, முயலு, புறா, எத்தனை கறி வகைகள் இருக்கோ அத்தனை கறி வகைகளும் அவர்களுக்கு விருந்தோம்பல் வழங்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்றாங்க. அதுபோல உதவி வேளாண்மை அலுவலர்கள் சங்கம் பண்ணை பயிற்சிக்கு அளிக்க வேண்டும் என்று சொல்கிறது. அதாவது உதவி வேளாண்மை அலுவலர் சங்கம்னு ஒன்று இருக்கு. இவங்க உதவி இயக்குனர், துணை இயக்குனர், இணை இயக்குனர், பிஎஸ்சி agri படித்தவர்கள், 3 வருடம் agri படித்தவர்கள், இவங்கெல்லாம் அடுத்தடுத்த உயர் பதவிக்கு உதவி இயக்குனராக இருந்து இணை இயக்குனர் பதவி வரலையும் போகலாம். இன்னும் சொல்ல போனால் இன்னும் சென்னை உட்பட மேல் பதவி கூட போகலாம். ஆனால் இந்த டிப்ளமோ படித்த உதவி வேளாண்மை அலுவலர்கள் இந்த பதவியிலே தான் இருக்கணும். இதுக்கு மேலே அவங்க போக முடியாது, இந்த பதவியில தான் இருக்க முடியும். இவர்கள் சில லட்சங்களை மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். அதை தாண்டி பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்யணுங்கிற அவசியம் வேளாண்மை உதவி அலுவலர்கள் சங்கத்துக்கு கிடையாது. வேளாண்மை உதவி வேளாண்மை அலுவலர்கள் சங்கம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களாம் வந்து டிப்ளமோ படித்தவங்க தான், அந்த உதவி வேளாண்மை அலுவலர் பதவியை தாண்டி போக முடியாது. ஆனா இவங்க என்ன சொன்னாங்கன்னா, பண்ணை பள்ளி பயிற்சி வந்து நடத்தணுங்கிற ஒரு இது சொல்றாங்க. இப்ப இந்த ரெண்டு சங்கத்துக்குள்ளே முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கிறது. அதனால இவங்க வந்து அந்த கீரனூருக்கு வந்துட்டாங்கன்னா சாப்பிட்டு கொள்ளையெடுத்த பணத்துலையும் பங்கு வாங்கிட்டு போறாங்க, அது ஒரு விஷயம். பண்ணைப்பள்ளி நடைபெறும் இடங்கள் அனைத்து விவசாயிகளுக்கும் தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்கு. இப்ப திருச்சி மாவட்டத்திலலாம் பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் வச்சிருப்பாங்க. மண்ணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியமா அப்படி அந்த வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய உதவி இயக்குனர் தலைமையில ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். பண்ணை பள்ளி பயிற்சி நடக்க போகுது, இந்த கூட்டம் நடக்க போகுது வாங்கன்னு வாட்ஸ்அப் குரூப் போட்டாங்கன்னா விவசாயிகள்லாம் போவாங்க. சில பேர்த்துக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உதவி இயக்குனர், மண்ணச்சநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய உதவி இயக்குனர் தொடர்பு கொண்டு விவசாயிகளுக்கு ஒரு 50 பேர்த்துக்கு தகவலே சொல்லிடுறாங்களா, பண்ணை பள்ளி பயிற்சி நடக்குது வாங்க அப்படின்னு தொடர்பு கொண்டே சொல்லுவாங்க. கீழ்நிலையில் உள்ள அதிகாரிகளும் தொடர்பு கொண்டு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஆனால் அந்த குரண்டார்கள் ஒன்றிய வட்டாரத்தில் மட்டும் முத்துச்சாமி என்பவர் இந்த வாட்ஸ்அப் குரூப்லாம் வச்சிருந்ததில்ல, வாட்ஸ்அப் குரூப்லேயும் முக்கியமான தகவல் போடுறதில்ல. இப்போ இவ்வளோ ஊழல் முறைகேடுகள் நடக்கிறதுல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் மாவட்ட ஆட்சியர் இருப்பது தான் மிகவும் வேதனையாக இருக்குது. இனி வரும் காலகட்டங்களிலாவது மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா IAS அவர்கள் மீது மிகுந்த நம்பிக்கையை ழகரம் டிவியும் வச்சிருக்கோம், விவசாய சங்கம், விவசாயிகள் எல்லாருமே வச்சிருக்காங்க. இது என்ன ஒரு வேடிக்கைன்னா, உதவி வேளாண்மை அலுவலர்கள் சங்கம் பண்ணை பள்ளி பயிற்சி அளிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உதவி இயக்குனர், துணை இயக்குனர், இணை இயக்குனர் இவங்கெல்லாம் இதுல வந்து எதுவும் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ பங்கு கொடுத்தா போதும், கட்டையும் கொடுத்தா போதும், ஏழுமலையான ஹோட்டல்ல சாப்பாடு போட்டா போதும், அந்த லெவல்ல புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு. இதனையெல்லாம் தடுக்க வேண்டியது யாரு? மக்களுடைய வரிப்பணம் விரயமாகுது. இப்ப குண்டால்குள் வட்டாரத்துல மட்டும் வருஷத்துக்கு 3 லட்சம் 4 லட்சம் அப்படின்னா இந்த ஒரு திட்டத்துல மட்டும் இன்னும் எத்தனையோ திட்டங்கள் இருக்குது. அதுபோல புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய 10க்கும் மேற்பட்ட வட்டாரங்களில் இது போல ஊழல் முறைகேடு நடக்குது. இப்போ வருஷத்துக்கு 3 லட்சம் அப்படின்னா ஒரு திட்டத்தில் 30 லட்சம்னா அப்போ இன்னும் பல்வேறு திட்டங்களில் நடக்கக்கூடியதில் ஒரு 50 திட்டம் இருக்குன்னா அந்த 50 திட்டத்துலையும் 3-3 லட்சம் நடக்குது அப்படின்னா 5 3 5 1.5 கோடி ரூபாய்க்கு. அப்போ வந்து இது போகிற திட்டங்களில் சின்ன கமிஷன்லேயே எவ்வளவுன்னா அப்போ இன்னும் டெண்டர் போக்குவரத்து இன்னும் பல ஊழல் முறைகேடுகள்லாம் இருக்கேன். இப்போ இதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? அம்மையார் மாவட்ட ஆட்சியர் அம்மையார் அருணா IAS அவர்கள் தான் இதில் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா கூடிய விரைவில் ஆதிசாமி ரிட்டையர்டாக போகிறாரு. ஓரளவு எல்லாத்துலையும் பழக்கமானவர் தான், பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டதில்லை. மீதம் இருக்கக்கூடிய உமா வந்து மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளராக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து திருமயம் பகுதியில் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு போனவங்க தான். அங்கே என்னென்ன சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அடுத்தடுத்த செய்திகளை நம்ம பார்ப்போம். இதில் வந்து ஊழல் முறைகேடு அப்படிங்கிறத தாண்டி இந்த மேல்மட்ட அதிகாரிகள், கீழ்நிலையில் உள்ள அதிகாரிகள் சுதந்திரமாக வேளாண்மை உதவி அலுவலர்கள் செயல்படுவதை தடுக்கிறாங்க. பண்ணை பள்ளி பயிற்சி நடக்க விடாம தடுக்கிறாங்க. முத்துச்சாமியே திருந்தினாலும் கூட சங்கரலட்சுமி விடமாட்டார் போல இருக்கு. சங்கரலட்சுமி விடமாட்டாங்க, உமா விடமாட்டாங்க. அப்படியான ஊழல் முறைகேடுகள் பல்வேறு வகையில நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம பல செய்திகளை நம்ம வெளியிட்டுட்டோம். இவங்க இனிமேதாவது மனம் திருந்தி இந்த ஏழை எளிய விவசாயிகள் பயிற்சி அளிக்க, பண்ணைப்பள்ளி பயிற்சி அளிக்க இவர்கள் உதவிடணும். சங்கரலட்சுமி, ஜெயபாலு, உமா இவர்கள் வந்து பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேட்டில் இது போன்ற ஊழல் முறைகேடுகளில் பல்வேறு திட்டங்கள்ல கமிஷன் வாங்கிக்கிறாங்க. ஆதிசாமி இப்போ ரிட்டையர்ட் ஆகிற நேரத்தில் ஏன்பா நமக்கு வம்புன்ட்டு அவர் கொஞ்சம் தான் கடன் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்காரு. அப்போ இந்த இரு சங்கங்களுக்கு உள்ள மத்தியில் இருக்கக்கூடிய முரண்பாடு என்ன? உதவி இயக்குனர், துணை இயக்குனர், இணை இயக்குனர் இவங்க வந்து ஒரு சங்கம் வச்சிருக்காங்க. உதவி வேளாண்மை அலுவலர் இவங்க ஒரு சங்கம் வச்சிருக்காங்க. அப்ப இந்த இரண்டு உதவி வேளாண்மை அலுவலர்கள் பண்ணைப்பள்ளி பயிற்சி நடக்கணுங்கிறாங்க. உதவி இயக்குனர், இணை இயக்குனர், துணை இயக்குனர்லாம் நடக்க வேண்டாம், கமிஷன் கொடுத்தா போதும், ஏழுமலையானில் சாப்பாடு கிடைச்சா போதும், இது தேவையாது. இப்படி அசிங்கப்பட்டு சிரிப்பா சிரிச்சு சீலை பெண்ணு குத்துற லெவலுக்கு போயிருக்கு உங்க நிலைமை. திமுகவுக்கு தான் இதுல பெரிய இழப்பு. திமுகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், இன்னும் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், இன்னும் இருக்கக்கூடிய முத்துராஜா புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர், திருமயம் சட்டமன்ற உறுப்பினர், சட்டத்துறை அமைச்சர், கனிம வளத்துறை அமைச்சர், இன்னும் இருக்கக்கூடியவங்களாம் நல்லா கவனிச்சுங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த சங்கரலட்சுமியால் 2026 பெரும்பாலான விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு விவசாயிகளுடைய ஓட்டுக்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் திமுகவுக்கு கிடைக்காதுங்கிற ஒரு நிலைமை இருக்கு. திமுகவுக்கு கிடைக்கணும்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி உடனடியாக இதில் நடவடிக்கை எடுக்கணும். மேற்பட்ட சொன்ன ஒரு குற்றச்செயல்கள், ஊழல் முறைகேடெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கிறது. எல்லா செய்தியும் ஒரே செய்தியில சொல்லிட்டோம்னா அப்புறம் அடுத்தடுத்து இது இல்லாமல் போயிடும். அடுத்த செய்தியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.